மாதங்களாகிறது. இந்த 2 மாதத்தில் தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பு எதற்காக தொடங்கப்பட்டது, அதன் நோக்கம் என்ன, அதனுடைய இலக்கு என்ன என்பது குறித்து தலைவர்களுக்குள் ஆலோசித்து தலைவர்கள் முடிவெடுத்து மக்களிடம் ஒரு கருத்து கேட்பு என்ற அடிப்படையில் சிறப்பு அரங்க கூட்டமாக, ஆலோசனை கூட்டமாக கடந்த 2 மாதத்தில் இது 4வது கூட்டமாக நடைபெறுகிறது. அப்போ இந்த தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பு பட்டியல் சமூக இடஒதுக்கீட்டை வகைப்படுத்துங்கள் அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஆதி திராவிடர் நலத்துறை வாரிய பெயரை மாற்றுங்கள் என்கிறார்கள். அது எல்லாத்தையும் மேல இன்னொன்னு சொல்றாங்க, என்னன்னா அருந்ததியர் சமூகத்திற்கு அரசியல் அதிகாரத்தில் உரிய பங்கீடு வழங்கு. இது எல்லாம் யாருக்கிட்ட கேட்பாங்க? இதுதான் முக்கியம். இது யாருக்கிட்ட கேட்கணும், யாருக்கிட்ட கேட்கலாம், கேட்டால் யார் தருவார்கள், இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்குள்ளிருந்து தான் எல்லா பதிலும் நம்ம தேடணும். இங்க இருக்கக்கூடிய சீமான் வகையறாக்கள் அல்லது பெங்களூர் குணாவின் தத்துவ ஆசிரியர்களாக தலைவர்களாக விளங்கக்கூடிய திருமாவளவன்கள், ராமதாஸ் வகையறாக்கள், கிருஷ்ணசாமிகள், இது எல்லாம் வந்து சாதாரணமாக செய்கிறாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா? இந்த மினி ஹால்லாம் அவங்களுக்கு சாதாரண விஷயம். இந்த மினி ஹாலில் வந்து உட்கார்றதும் பேசுறது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சாதாரண விஷயம். அவங்க நினைச்சா இந்த அருந்ததியர் சமூகத்திற்கான இடஒதுக்கீடு வழங்கக்கூடாதுன்னு 5லிருந்து 10 லட்சம் பேரை சாதாரணமாக சென்னையில் திரட்டி அரசியல் நிர்பந்தம், நாம் யாருக்கிட்ட காப்பாற்றி கொடுன்னு கேட்குறோமோ அவங்கக்கிட்டே போய் தரக்கூடாதுன்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? உண்மையில் இருந்து தான் நாம சண்டை போடணும். ஏன்னா எதிரி யாருன்னு நாம தீர்மானிச்சுட்டோம், இவங்க தான் தெரிஞ்சிருச்சுல்ல. இவங்கிட்ட நாம சண்டை போடாம வேற யாருக்கிட்ட போய் சண்டை போட போறோம்? தலித்துக்கிட்டையா? தலித்துங்கிற கோட்பாடை இதுக்கும் மேலே நீங்க நம்பவே நம்பாதீங்க, இதற்கும் மேலும் நம்பாதீர்கள் தோழர்களே. பள்ளன் வேற, பறையன் வேற, சக்கிலியர் வேற. இதை இந்த முடிவு இந்த கூட்டத்திலிருந்து வெளியே எடுத்துட்டு போங்க. சக்கிலியர் வேற, சக்கிலியருக்கான அரசியல் பேசக்கூடிய தலைவர்கள் இங்கதான் இருக்கிறாங்க, இங்கதான் இருக்கிறாங்க.
அந்த களவாணிகளுடைய கைப்புள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க. நாம 3% வந்து இடஒதுக்கீடை வந்து கூடுதலாக கேட்க போறோம்னு வச்சுக்கோமே, நல்லா வகைப்படுத்தி இந்த பட்டியல் சமூகத்துக்கு அத்தனை சமூகத்துக்கு கொடுங்கன்னு கேட்குறோம்னு வச்சுக்கல, உடனே சொல்லுவாங்க, நான் இப்போ ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு மாநாடு அறிவிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஃபண்டு வருது. ஃபண்ட் எங்கிருந்து வருது? பறையர் கிறிஸ்துவ சபையிலிருந்து வருது, இஸ்லாமியர் சபையிலிருந்து வருது, பறையர் முதலாளிகள் தரான். அவன் 10 லட்ச ரூபாய் 20 லட்ச ரூபாய் போட்டு அடுத்த மாசமே என் சமூகத்தில் பிறந்த இன துரோகிகள் அந்த வேலையை செய்வான். இந்த பேரணியை அரசியலாக மாறிடக்கூடாது, கருத்துருவாக மாறிடக்கூடாது. அந்த RSS சித்தாந்தத்தின் முதலாளிகளாக இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு இந்த சமூகத்தில் பிறந்தவன் தான் அந்த வேலையை செய்வான். அவர்கள் தலைவர்னு சொல்லிக்குவாங்க, ஆனால் அவர்கள் பொய்யர்கள். இந்த சமூகத்துக்கு வந்து யதார்த்தமாகவே பேசிடுவோம். தோழர் வந்து சொல்லிட்டார், தவறாக சொல்லிட்டாரு. 1885ஆம் ஆண்டு இந்த மக்களை என்னவா வச்சிருக்காங்கன்னா, காங்கிரஸ்ங்கிறது அன்னைக்கு காங்கிரஸ்லாம் தோற்றுவிக்கப்பட்ட காலத்தில் இந்த சமூகத்துக்கு எல்லாமே தரணும் தரணும். ஏன்னா வந்து இந்தியாங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லாம் சேர்ந்தது தான், வங்கதேசமெல்லாம் சேர்ந்தது தான் இந்தியா. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் மனு சட்டத்தின் அடிப்படையில் வாழ்ந்துட்டு இருக்கிறான். இவனுக்கு கீழே கிட்டத்தட்ட ஒரு 7000 சாதி இருக்குது. அந்த மனு சட்டத்தை வந்து இங்க இருங்க பார்ப்பான் நேர்லயே வந்து சொன்னாலும் இந்த மக்கள் ஆமாங்க சாமின்னு சொல்ற அளவுக்கு பக்குவப்பட்டு இருக்கிறான். அப்படின்னா இங்க ஒடுக்குமுறை எந்த அளவுக்கு நிகழ்ந்திருக்குது அப்படிங்கிறத கணக்கிட்டு தான் என்ன பண்றான், சூத்திரனுக்கு முதல்ல கல்வி தரான். 1135ல சூத்திரனுக்கே கல்வி அப்பதான் தரான். கல்வி கற்கலாங்கிற உரிமை சட்டமே அப்பதான் உருவாகுது. இப்போ இதோட ஒரு 200 வருஷம் தான் ஆயிருக்குது, பார்த்து கணக்கு வச்சுக்கோங்க. அதற்கடுத்து அரசியல் பிரதிநிதித்துவம் கோரணும். ஆமாம், கல்வியெல்லாம் இவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பட்டியல் சமூகத்துக்கெல்லாம் கொடுக்கும்போது அரசியல் பிரதிநிதித்துவம் வெள்ளைக்காரன் நல்லா எப்பவுமே இந்த சமூகத்தை பார்த்து பரிதாபப்பட்டு அரசியல் பிரதிநிதித்துவம் வச்சுக்கங்கடா அப்படிங்கும்போது தான் பாப்பானுங்கெல்லாம் சேர்ந்து தான் காங்கிரஸுங்கிற கட்சியை கட்டமைச்சான். அந்த காங்கிரஸ் கட்டுக்குங்கிற உருவாக்கப்பட்ட நோக்கம் என்னன்னா அரசியல் பிரதிநிதித்துவம் யாருக்கு? பாப்பானுக்கு. இதை உணர்ந்த அன்றைய பிற்பட்ட சூத்திரர்கள் என்னவா மாறுறாங்கன்னா, டேய் எங்களுக்கும் வேணும்டான்னு சொல்லி அன்னைக்கு நாடார் சங்கம் தொடங்குறாங்க, கவுண்டர்கள் சங்கம், செட்டியார்கள் சங்கம் தொடர்ச்சியாக தொடங்கி இங்க இருங்க நடத்திட்டு வராங்க. இந்த நடத்துதல்ல இந்த பட்டியல் சமூகங்கள் பஞ்சமர் சமூகங்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க பறையர்கள் ஆதி திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி ஒன்றை தொடங்குறாங்க. அருந்ததியர் சமூகம் இருக்கும் இல்லையா, இந்த அருந்ததியர் சமூகம் என்னவா எடுக்கிறான்னா அருந்ததிங்கிற ஒரு கோட்பாடை முன் வச்சு நாங்கள் வந்து அருந்ததியர் மகாசன சபைன்னு தொடங்குறாங்க. இவங்கெல்லாம் எதுக்காக தொடங்கினாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம வந்து இங்கே இன்னைக்கு நாம் ஏன் அதை பேசுகிறோம்னு தெரியும். அரசியல் பிரதிநிதித்துவம் 2024ல் இந்த சக்கிலியர் சமூகம் கிட்டத்தட்ட 60 லட்சம் குறைந்தபட்சமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நமக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் என்ன இருக்கு? விரலை விட்டு சொல்லுங்க, உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. அதிமுக இருக்கக்கூடிய சக்கிலியன் வந்து இந்த சக்கிலியரோட வழியை போய் நீதிமன்றத்தில் பேசிடுவானா? அவன் தானே பிபியா இருக்கான். சட்டமன்றம் போனா அவன் எம்எல்ஏவா இருக்கானா? திமுகவிலே வச்சுக்கோ, அவன் தான் பிபியா இருக்கான், அவன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கான். இந்த மக்களுடைய வலியும் வேதனைகளையும் கிருஷ்ணவேணி அம்மா வந்து வெட்டுப்பட்டு கிடந்தா சட்டசபையில் போய் தீர்மானம் நிறைவேற்ற தனிநபர் தீர்மானத்தை முன்வைப்பானா? இதெல்லாம் நியாயமாக கேட்க வேண்டிய கேள்வி. இது நமக்குள்ளதான் கேட்டுக்கணும். அதுக்காக தான் நம்ம பேசுகிறோம். இதுக்கு தான் அந்த ஆலோசனை கூட்டங்கிறது. அப்போ 120 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட அருந்ததியர் மகாஜன சபை கூட்டம், இந்த சமூகம் இன்னைக்கு ஏன் அரசியல் விடுதலை அடையல? ஏன் அடையல? தலைவர்கள் இல்லையா? அல்லது கருத்தாளர்கள் இல்லையா? அல்லது கருத்துருவை உருவாக்கக்கூடிய அறிவுசார் சமூகம் இல்லையா அந்த சமூகத்துல அப்படின்னு கேட்டா உண்மை. நமக்காக ஆதரிச்சு ஒரு கட்டுரை எழுதுறதுக்கு யாருக்கு இருக்காங்களா? ஒரு சமூகத்துல ஒரு நபர் இருக்கானா? சக்கிலியர் சமூகத்துக்காக ஆய்வுபடுத்தி ஒரு கட்டுரை வெளியிடுவதற்கு ஒரு நபர் இருக்கானா? ஒரு பத்திரிகையாளர்? குறைந்தபட்சமா ரொம்ப காலத்துக்கு பிற்பாடு எழில் இளங்கோவன் ஒரு தோழர் வந்திருக்காரு, மதியண்ணன் ஒரு சில தோழர்கள் வந்திருக்காங்க. அப்போ நாம் தொடங்கினது எப்போ? 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் நம்ம அருந்ததியர் சமூகத்திற்கான அரசியல் பிரதிநிதித்துவம் கேட்டோம். நம்ம 2024 இல்லை. தமிழ்நாடு முழுக்க பஞ்சாயத்து ராஜ் சட்டப்படி ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சியில 1.5 லட்சத்துக்கு மேல மெம்பர்ஷிப் இருக்கு. அந்த மெம்பர்ஷிப்ல எத்தனை பேர் சக்கிலியர் இருக்காங்க? எத்தனை பேர் இருக்காங்க? 44 சட்டமன்ற தனி தொகுதி இருக்கு, 3 சக்கிலி தான் இருக்கான். இந்த சமூகத்துக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு 14 தொகுதி கிடைச்சிருக்கணுமா? அப்படி வேண்டாம்ப்பா, அரசே நிர்ணயம் பண்ண 3% இடஒதுக்கீடு படி அரசியல் பிரதிநிதித்துவம் நமக்கு வழங்கணும்னா குறைந்தபட்சம் 7 இருக்கணும் இல்ல? குறைந்தபட்சம் 7 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கணுமா இல்லையா? 2 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கணுமா இல்லையா? இதையெல்லாம் யார் பேசுவா? இதெல்லாம் யார் எனக்கு கற்றுக் கொடுத்தா? இப்படி கேட்கறதுக்கு யார் கற்றுக் கொடுத்தாங்கன்னா எனக்கு அம்பேத்கர் தான் கற்றுக் கொடுத்தார். இந்த கேள்வி எழுப்பு, இந்த சமூகத்தை பார்த்து நேசிச்சு இதையெல்லாம் பேசு. என் சமூகம் அம்பேத்கர் சொன்ன வார்த்தையிலிருந்தே சொல்றாங்க, யானை போன்ற பலமிக்க சமூகம், ஆனால் அதன் வலிமையை தெரியாம உணராம இருக்கிற சமூகம். ஒரு நாள் இந்த சமூகம் உணரும். அன்னைக்கு இந்த 14 சட்டமன்ற தொகுதியும் பெறும், 2 பாராளுமன்ற தொகுதியும் பெறும், கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட வார்டு மெம்பர்ஷிப் பதவிகளையும் பெறும்.
பெறும். ஒரு காலத்துல நான் வந்து இந்த சமூக மக்கள் நான் வந்து இங்கே சொல்லுவாங்க இல்லையா, என் மக்களை வந்து எப்படி பண்ணாலும் இவங்க வந்து எந்திரிச்சே வெளியே வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, விரக்தியாவெல்லாம் சொல்லுவாங்க. நான் ஒரு காலத்தில் நான் அந்த மாதிரி பார்க்கவே மாட்டேன். ஏன்னா நான் அம்பேத்கர் வாசிக்கிறேன். அம்பேத்கர் 1920லிருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சமூக மக்கள் நல்ல உடையணியாத போது காலந்து தொடங்கினவர் அவர். இந்த சமூக மக்கள் கல்வியே நுகராத காலத்தில் தொடங்கினவர் அவர் தான் எனக்கு போட்டார் பிச்சை. நான் கற்ற கல்வி, நான் பொதுவெளியில் நடப்பது, நான் போய் டீ வாங்கி குடிக்கிறது, இன்னைக்கு நான் பேசுறது, இன்னைக்கு நான் சிந்திக்கிறது, இதெல்லாம் யார் கொடுத்தா? அவர் பின்னாடி இந்த மாதிரி மக்கள் 100 பேர் 200 பேர்லாம் போவே கிடையாது. காந்தி பின்னாடி ஓடுனார்கள். இந்த சமூகம் காந்தி பின்னாடி போச்சு, அம்பேத்கர் பின்னாடி போச்சா? ஆனால் அந்த மனுஷன் ஒருத்தன் தான் அந்த சமூகத்தையே பார்த்தான். பறையனா இருக்கட்டும், பள்ளனா இருக்கட்டும், காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரியில் இருக்கிற ஒட்டுமொத்த சமூகத்தையும் மாட்டுக்கறி திங்கிறானான்னு பாரு. பட்டியல் சமூகம் வகைப்படுத்துறதுக்காக நான் சொல்றேன். அந்த வகைப்படுத்தல பண்ணாங்கல்ல 1911ல ஆதி திராவிட நலப்புற பேரை மாத்தணும்னு சொல்றோம்ல, காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மாட்டுக்கறி திங்கிறானான்னு பாருங்க முதல்ல கண்டிஷன் அதுதான். ரெண்டாவது, பாப்பா வந்து பணத்தை எரிப்பான், பட்டியல் சமூகத்துக்கார பணத்தை புதைப்பான், இடுகாடான்னு பாரு அப்படின்னா, கோயிலுக்குள் செல்லாதவர்களான்னு பாருனா, பாப்பானை வணங்காதவனான்னு பாருனா. வகைப்பாடு ஒரு 10 வகைப்பாடு வைக்கிறான். அந்த 10 வகைப்பாடுல தான் இந்த ஆதி திராவிடர் பட்டியல உருவாகுது. அங்க வந்து செடியூல்னு உருவாகுது, இங்க பட்டியல் ஆதி திராவிடர்னு ஒன்று உருவாகுது. அந்த ஆதி திராவிடர் நலத்துறை வாரியத்துல தான் நாம் ஓடி போய் ஒரு மூட்டையில அடியில போய் சிக்கின இங்க எலுமிச்சம்பழமே மாட்டிக்கிட்டோம். அவர்கள் கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இன்னைக்கு அவங்க வந்து பௌத்தத்தை ஏற்றுக்கிட்டாங்க. கிறிஸ்துவத்தை ஏற்று கல்வியை நுகர்ந்தார்கள், அதிகாரத்தை நுகர்ந்தார்கள், செல்வ வளங்களை நுகர்ந்தார்கள், பொருளியலை நுகர்ந்தார்கள். ஆனால் நாம் நுகர்ந்திருக்கிறோமா? நுகர்ந்திருக்கிறோமா? யதார்த்தமா யோசிச்சு பாருங்க. நாம் எந்த அடிப்படையும் நம்ம நுகராம இருந்துக்கிட்டு அவன் கூட சண்டை போட மாட்டேன், இந்த தலைவரெல்லாம் ஏன்டா கூப்பிடலன்னு இன்னைக்கு 40 ரூபா 50,000 சம்பளம் வாங்கிட்டு உங்க இந்த தலைவர்களை பார்த்து கேட்குற கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாம். நான் சொல்றேன், நான் இந்த மேடையிலிருந்து சொல்றேன், ஐயா உட்காந்துருக்காரு அதிகமான ஐயா, அவர் நான் விடுதலை சிறுத்தைகள் கூட இங்கே மார்க்சிஸ்ட் கூட எல்லாம் சுற்றி இருக்கேன். ஒரு தலைவர் வந்தாங்கன்னா பைய எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா பையில பணத்தை வச்சுட்டு போவாங்க. எப்படியும் ஒரு மீட்டிங்க்கு வந்தாங்கன்னா பணத்தை வச்சுட்டு போவாங்க. அவரோட பையன் வேணா இப்போ வேணா போய் திறந்து பாருங்க, மாத்திரையா கிடக்கும், மாத்திரையே கிடக்குங்க.
மாத்திரையா கிடக்கும். இந்த சமூகத்தில் தன்னோட கேளுங்க வாழ்வினையா இருந்து ஒரு மின்சாரம் தாக்கி இறந்துட்டாங்க. யாராக இருந்தாலும் என்ன பண்ணுவோம்? டேய் மீட்டிங் நாளைக்கு பேசலாம், 10 நாள் கழிச்சு பேசலாம், 16 சாமி விட்டு பின்னாடி பார்த்துக்கலாண்டாங்கிறாரு. இதுதானே சொல்லுவோம். ஒரு மனுஷன் யதார்த்தமாக தானே சொல்லுவோம். மனைவி அங்கே செத்து கிடக்கிறாரு, இங்கே மீட்டிங் பேசிட்டு கொண்டிருக்காருங்க வெண்மணி என்ன. இந்த மாதிரி தலைவர் கிடைக்கும் அந்த சமூகத்துக்கு? வெண்மணி என்ன இங்கே மீட்டிங் பேசிட்டு கொண்டிருக்காரு, அந்த அம்மா செத்து இங்கே ஜிகிச்சு வச்சிருக்காங்க, ஜிகிச்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இங்கே இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சேர்த்து தான் சொல்றேன். சொந்த வீடு இருக்கா இவங்களுக்கெல்லாம்? சொந்த வீடு இருக்கா? யோசிச்சு பாருங்க. 5 சென்ட் நான் மனப்பட்டா இருக்கா? யார் பேர்ல கேட்டு பாருங்க. ஆனால் பறையர்கள்ட்டையும் பல்லர்கிட்டையும் ஏக்கரா கணக்கில் தலைவர்கள் சொத்தோடவும் காரோடவும் வளம் வர்றான். அப்ப இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இப்படியே வாழ்ந்து சித்தரணுமா? யார் களமாடணும்? உங்களை தானே நம்புறோம் நாம. நீங்க தானே வந்து மக்கள். எங்க மக்களுடைய வாழ்நிலை இந்த மாதிரி இருக்கு. தலைவர்களாவது நீங்க இந்த மாதிரி வாங்க, நீங்க களமாடுங்க, நீங்க வந்து எம்எல்ஏ ஆகுங்க, நீங்க வந்து எம்பி ஆகுன்னு கருத்துரு உருவாக்குறதான். பேசுனாதான் இந்த சமூக விடுதலையே அடையும். கெட்டதையா பேச போறோம் நம்ம? இந்த சமூகத்துக்கு தேவையானதானே பேச போறோம். இந்த சமூகத்தில் இல்லாததானே பேச போறோம். என் வீட்டில் அரிசி இல்லைன்னா நான் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட போய் கேட்டு அரைப்படி தேவை தரதில்ல, கேட்கிறோமா இல்லையா? இதுதானே மனித உணர்வு. தேவை உணராத சமூகமாக இருந்தால் எப்படி வந்து இங்கே நமக்கு தேவைப்படுறது கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்? நான் ஏன் இதை வந்து சொல்றேன்னா, ஆதங்கத்தின் அடிப்படையில் சொல்றேன். எஸ்டிகே தோழர்லாம் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இங்கே பிறந்த தலைவர். அவருடைய வரலாறு தொகுத்தா கிட்டத்தட்ட ஒரு 7-8 தொகுப்பு தொகுக்கலாம். ஏன் தோழர்? 7-8 தொகுப்பு தொகுக்கலாங்க. அவ்வளோ வேலை செஞ்சவர். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, சொந்த வீடு இல்லை. இதே பறையர் சமூகத்தில் வட்டக்குடிசியில் பிறந்த, அரியலூரில் பிறந்த ஒரு தலைவர் இன்னைக்கு வந்து ஒரு 10,000 கோடி ரூபா சொத்து குறைந்தபட்சம் இருக்கும். குறைந்தபட்சம் 10,000 கோடி. இதெல்லாம் யார் உருவாக்கி கொடுத்தாங்க? எதிரில் இருந்து உட்காந்துட்டு இருந்த இந்த மக்கள் தான். இந்த மக்கள் தான் வந்து பேசுனாங்க, டே நம்ம சமூகத்தில் இந்த தலைவர் இந்த மாதிரி இருக்காங்கடா, நாம எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னு பேசியே இருந்தாங்க. பேசி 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 தான் அவங்கள வளர்த்தெடுத்தாங்க. வளர்த்ததன் அடிப்படையில் தான் அவங்க சொன்ன சொல்லு ஜெயிச்சது. அவங்க சொன்ன சொல்லு ஏன் ஜெயிச்சது அப்படின்னா, இன்னைக்கு அவன் ஆட்சியில் பங்கு கேட்கறான்ப்பா, ஆட்சியில பங்கு கேட்கறான். நம்ம அதிகாரத்தில் பங்கு கேட்டுட்டு இருக்கிறோம். இன்னும் அதிகாரம் நமக்கு கிடைக்கல. அவன் ஆட்சியில் பங்கு கேட்கிறான். அவனுக்கும் நமக்குமான மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருக்கு. நம்ம இந்த இடத்துல இருந்தா தொடங்குறோம். முதல்ல ஆதி திராவிட நலத்துறை வாரிய பெயரை மாற்றிடு, அரசுகிட்ட தான் வைக்கிறோம் அந்த கோரிக்கை. ஏன்னா இந்த அரசை நாம் நம்புகிறோம், இது அருந்ததியர் சமூகத்திற்கான அரசு அப்படின்னு முழுமையாக நம்புறதுனால தான் நாம் அவங்ககிட்ட கோரிக்கை வைக்கிறோம். அதற்கு அடுத்தது பட்டியல் சமூகத்தில் ஒரு 76 சாதி இருக்குன்னா 21 சாதிங்கிறது இப்போ பறையர் பள்ளர்லாம் சேர்ந்து இங்கே வந்து அருந்ததியர் இருக்குது. மீதி சாதிகள்லாம் கிடைக்கணும்ல. நாம் இன்னைக்கு நுகர்றோம், அந்த நுகர்தல் அவங்களுக்கு கிடைக்கணுமா வேண்டாமோ? அதானே சமூக நீதி. அவங்களுக்காகவும் சேர்த்தா போடுறோம். அப்போ வந்து கூட சொல்லுவாங்க, ஏன் அவங்களாம் புதிரை வண்ணாரெல்லாம் கேட்கவே இல்லையே, நீ ஏன்ப்பா கேட்குற அப்படிமா. அன்னைக்கு பெரியார் அந்த மாதிரி நினைச்சிருந்தா இன்னைக்கு நின்றுருக்குமா? பெரியார் இந்த சமூகம் எதையுமே கேட்கல, வகுப்பாரி பிரதிநிதித்துவத்தை யாருமே வலியுறுத்தலை, அரசியல் பிரதிநிதித்துவத்தோட போயிடலாம் அப்படின்னு நினைச்சிருந்தா கல்வி வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்குமா? அதற்காக தான் நம்ம இதை மொழி வலியுறுத்தோம். அதெல்லாம் தாண்டி அரசியல் பிரதிநிதித்துவத்திற்காக நாம் இந்த சமூகத்தில் கூடுதலாக களமிட வேண்டிய, கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டிய தேவை உள்ளது. வருகிற டிசம்பர் 23 சக்கிலியர் மக்களின் எழுச்சி நாளா வீழ்ச்சி நாளா என்பதை நீங்களே கண்டு உணர்ந்து எழுச்சி நாளாக மாற்ற இந்த மக்களில் பொன் எழுத்துக்களால் வரலாற்றில் பொறிக்கக்கூடிய நாளாக மாற்றுவதற்கு இங்கிருந்து உறுதி எடுத்து செல்வோம் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.